வணக்கம் நண்பர்களே. எங்கோ யாரோ இருவருக்கு மகளாக பிறந்தாள் எனக்கு மனைவியாக வந்த பின்பு அவளுக்கென்று இருந்த ஆசைகளை கனவுகளை மறந்து விட்டாள். இப்பொழுது நான் அழுதால் அழுகின்றாள், நான் சிரித்தால் சிரிக்கின்றாள், நான் துடித்தால் துடிக்கின்றாள், எனக்காகவே வாழ்கின்றாள். ருசியாக உணவு சமைத்து தருகின்றாள், ரகசியமாக காதல் செய்கின்றாள். காலையில் நான் எழுவதற்கு முன்பு அவள் எழுந்து விடுகின்றாள். இரவில் வீடு வருவதற்கு தாமதமானால் நான் வரும் வரை தூங்காமல் விழித்திருக்கின்றாள். மாதவிடாய் வலி அவளை கொல்லும் பொழுது சிரித்து கொண்டே என் ஆடைகளை துவைக்கின்றாள். வீட்டை சுத்தம் செய்கின்றாள், அன்பாக பேசுகின்றாள், அனைத்து வேலைகளையும் சளைக்காமல் செய்கின்றாள். சில இரவுகளில் கட்டிலில் கலந்து இனிப்பான இன்பம் தருகின்றாள். ஓர் நாள் கர்ப்பம் ஆகிவிட்டேன் என காதுக்குள் சொல்லி மார்பில் சாய்ந்தாள். பக்குவமாக குழந்தை போல் பார்த்து கொண்டேன். அவசரமாக வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றேன். ஒரு தாதி பெண் என்னையும் உள்ளே வரச் சொன்னாள். இப்பொழுது அவள் அருகில் நான். கத்தினாள், கதறினாள், ஏதேதோ செய்தாள். வலியால் அவள் துடிப்பதை பார்த்து என்னால் தாங்க முடியவில்லை. அழவேண்டும் என்று நான் நினைக்கவில்லை. ஆனால் என்னை அறியாமல் கண்ணீர் வருகின்றது. அந்த அன்புக்கு என்ன பெயர் என்று எனக்கு தெரியவில்லை. சதை கிழிந்து குழந்தை வெளியில் வரும்பொழுது அவள் அடைந்த வலியை கடவுள் கூட கவிதையில் சொல்லிவிட முடியாது. பாதி குழந்தை வெளியில் வந்திருக்கையில் வலி தாங்க முடியாமல் கைகள் இரண்டையும் எடுத்து கும்பிட்டு அழுதாள். எவ்வளவு வலி இருந்தால் அவள் கும்பிட்டு அழுதிருப்பாள் என்று நினைக்கும் பொழுது நான் துடிதுடித்து அவளை இறுக அணைத்து கொண்டேன். ஒரு பெரிய சத்தமிட்டு மயங்கி சரிந்தாள். ஒரு சில நிமிடங்களில் குழந்தையை கையில் கொடுத்தார்கள். நான் அவள் நெற்றியில் முத்தம் வைத்து இறுக அணைத்து கொண்டேன். அவள் அனுபவித்த வலி என்பது நிச்சயமாக மரணத்தின் ஒத்திகை என்று உணர்ந்தேன். மரியாதை செய்யுங்கள் எம் இறைவிகளுக்கு. நான் நேசிக்கும் மனைவிக்காகவும், நான் நேசிக்கும் அம்மாவுக்காகவும், இந்த உலகில் வாழும் பெண்களுக்காகவும் இந்த வீடியோவை சமர்ப்பிக்கின்றேன். மணமான அனைத்து ஆண்களும், மணம் ஆகப் போகும் அனைத்து ஆண்களுக்கும் அனைவரும் நினைவில் வரும் என்று நினைக்கின்றேன். பெண்ணை போற்றுவோம், தாய்மை மதிப்போம். பெண் என்பவள் இந்த உலகம் சுடுகாடு ஆகாமல் பார்த்து காத்து கொள்ளும் பராசக்தியின் உருவமாக இருப்பவள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.